ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தம்பட்டையில் நிற்கும். இங்கேருந்து நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம கிளம்ப வர நேரம் வந்துட்டு நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லா மலையும் தெரியுது இங்கேருந்து. ஆனால் என்னென்ன கிடக்கிற மலை முழுது இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது. இதுக்கு பெயிண்ட் பல வருஷங்கள் இருக்கான அந்த பெயிண்ட் அடிச்சுக்காங்க.
அல்ல பல வருஷங்கள் உண்டு
இதான் நம்ம இப்போ பெயிண்ட் அடிச்சுக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு போச்சு நம்ம இருக்காங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்கரைப்பத்துலேருந்து நம்ம akkaraipattu பாலத்துக்கு முன்னுக்கு நிற்கும்.
தம்பட்டை
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தம்பட்டை இருக்குது. அதாவது அந்த சரியாக அந்த பார்டரில் நிற்கும். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம திருக்கோயில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். திருக்கோயிலில் போயிட்டு அங்கங்கே என்னென்ன இருக்குன்னு அப்படியே எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் சார்.
இன்னொரு சம்பவம் ஒன்று இருக்கு.
ஆ என்ன செய்ய போகிறேன்?
ஒருத்தன் காத்தாங்குடிக்கு ஷவர்மா சாப்பிட போனான், கூட்டிட்டு போனேன்.
ஆ
காத்தாங்குடி ஷவர்மா அது ஜூஸ் குடிப்போமான்னு கேட்டான். சரி எனக்கு சொல்லி பைக்கில் ஏற சொன்னான். ஏற்று போனா Mattakalappu வாங்கி தரப்பான் ஜூஸ் வந்து. ஓட்ட மாடிக்கிட்ட போகுது.
ஆடுறா அந்த நல்லவன்
ஓட்ட மாடிக்கிட்ட போய் அங்கே ஒரே ஜூஸை வாங்கி தந்து அங்கே ஒரு சம்பவம் சொன்னான், பசிக்குதுடா வீட்டை சோறு சாப்பிடுனாண்டு. அப்போ அவனுக்கு என்னத்தால் அடிக்கணும் அந்த கூடயே கொண்டு தெரியுது.
ஆடுறா ஆடுறாவே
இதுதான்
ட்ராவலர் அப்படிதான்டா இருக்கணும். நாலு இடத்துக்கு போகணும், நாலு இடத்துக்கு வரணும்.
அதுக்கு ஒரு ஜூஸ், அதுக்கு ஒரு ஜூஸுக்கு ஓட்ட மாவடி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகிறது மட்டும் பார்க்க பத்து கிலோமீட்டரும் பார்க்கணுமே.
வா அப்படிதான் வா. முன்ன ஆ வந்த கிளம்பிட்டு நான் பார்த்தானே இருக்கும். வாங்க ஒருத்த போட்டோ எடுக்கு.
அது இல்லை போய் ஒரு ஜூஸ் வாங்கி தந்து விட்டா பாரு.
ஐயோ இவனுங்களெல்லாம் கூட வச்சு நான் படுற பாடு இருக்கே சிவபெருமானே.
இன்னொரு சம்பவம் இருக்கு அவன் சொன்னது, இது நடத்த முடிச்சது அவன் சொன்ன சம்பவம் இன்னொன்று இருக்கு.
ஆ அது சரி கட் பண்ணுது.
அடுத்த ஒரு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தம்பட்டையில் நிற்கும். இங்கேருந்து நம்ம திருக்கோயிலுக்கு போக போகிறோம். எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறோம். வாங்க போகலாம். இங்கேருந்து கடும் வெயில் தானேம்மா? சரியான வெயில் அடிக்குதுண்ணே. வெயில் அடிக்க எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குன்னு தெரியுது என்னம்மா? ஐயோ ஐயோ இந்த கொசு அடிங்கன்னு சொன்ன அப்பையும் கேட்குது இல்லை ஒன்றும்.
கண்ணாடி போட்டு வீடியோ எடுக்கணும், அந்த வெயில் பிரச்சனை. இல்லை அது ஒரு கொசி ஒன்று
இங்கேருந்து இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேரம் பார்த்தீங்கன்னா சரியா பத்து மணி. போகிற வழியில் வழி பிள்ளையார் அப்படியே கும்பிட்டுட்டு, பிள்ளையாரப்பா எல்லாம் நல்லபடியாகவே நடக்கணும். ஆனால் நிறைய வியூ இருக்குது. நம்ம இப்போ வரும்போது பார்த்தோம் தானே பாலம், அதே மாதிரி பாலம் இன்னொன்று முன்னுக்கு இருக்கும் பாருங்க தம்பட்டை. இந்த பெண்ட் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு ஒரு நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் இல்லைடா, அடுத்த பெண்டில் தான் இருக்குது அந்த பாலம். அதே சரியா சேம் அதே மாதிரியே இருக்கும் அப்படியே. என்ன வெக்கையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீலங்காவில் அடிக்கிற வெயிலுக்கு தண்ணிக்குள்ளேயே ஊற வச்சு இருக்கலாம் போல, அந்த அளவு வெயிலாக இருக்குது இப்போ வர வர. நானும் இல்லாமல் ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு அண்ணன் ஸ்பீடாக பார்த்தியா?
அடிக்கிற வெயிலுக்கு கிடக்கிற ஓடத்துல எடுப்போமா?
களவெடுக்கிறானா இருங்க எங்கே போனாலும்.
அப்போ உங்களை போயிட்டு ஆயிடுவோமா?
நான் வீட்டாயும் பெரிய போம்.
வெளியிலுக்கு போவோமா? எங்கே கிடைக்குதோ அங்கே குடிக்கலாம். சரியா?
ம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஒரு பெண்ட் ஒன்று வருதான். கனகாலத்துக்கு பிறகு திருக்கோயில் பக்கம் என்ட்ரி ஆகுறோம். பாவம் வெயிலுக்கு வெயிலுக்கு எல்லாரும் ஒதுங்கி போய் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இரல இரலுக்கு வந்து இருக்காங்க எல்லாரும்.
பிரச்சனை இல்லை, இங்கே ரோட்டு பக்கம் ஃபுல்லாக மரமாக இருக்கு.
மரம் இருந்தும் கடும் வெயிலாக தான் இருக்கு. வளைச்சு வளைச்சு என்ன தெரியல.
கடற்கரை தானே.
இது வந்து கிரவுண்ட் என்னடா இது? இது வந்து கிரவுண்ட். தம்பி யோசிப்பா என்னடா
அது அப்படி யோசிச்சு பாவான். ஆறா நீங்க
ஆ நீங்க என்னடா சத்தம் போடுறீங்க? இது என்னடா ப்ரோ, இது என்ன பில்டிங் தெரியுமா? ஏதாவது தெரியுமா உனக்கு? அப்டேட் இருக்கா?
தெரியல, தெரிஞ்சு கொள்வான் கேட்டு.
ஒரு ஆறுதா தெரிஞ்சுக்கொள்வேனே. அது சரி. இப்போ நம்ம எங்கே தம்பட்டையில் நிற்கும் செம்மன் இது போ இதோ இதோட ரெண்டாவது பிள்ளையார் கோயில். நான் நோட் பண்ணிக்கொள்ளுங்க, எத்தனை பிள்ளையார் கோயில் போக போய் நம்ம கணக்கெடுக்க போகிறோம் இப்போ போகிற வழியில எல்லாம்.
அதனால இப்போ வந்து கோயில் பக்கம் பாருங்க.
உண்டாப்பா பனகாலத்துக்கு பிறகு பனகாலத்துக்கு பிறகு ஃபுல் என்ட்ரன்ஸ் ஒன்று கொடுத்துருக்கேன் இப்போ எல்லாம்.
வேர்ல்டு காணுமாய்க்கு
இது வந்து தம்பட்டை சவுக்கால் நினைக்கிறேன் இது, அப்படித்தானே?
உனக்கு கடை ஒன்று புக் பண்ணியா?
இல்லை நிறைய இடம் புக் பண்ணிட்டேன் நமக்கு. போங்க தலைவரே போங்க, உங்களுக்கு இல்லாத இடமா? பின்னு ஃபோன் அடிச்சு
ஒவ்வொரு இடத்துலையும் இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு குறைப்பமே.
ஆள் இல்லாத இடத்துல உங்களுக்கு என்ன ஃபோன் அடிச்சு பின்னுக்கு வாரீங்க? போங்களேன், இவ்வளோ பெரிய இடம் தந்திருக்கேன் உங்களுக்கு. இல்லை எவ்வளோ இடைவெளி கிடக்கு நமக்கு தான் அது ஃபோன் அடிக்காது ஜிக்கி ஜி கி கி கிண்டு. ஏன் என்ன நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்த திருக்கோயில் வீடியோ எடுத்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து போடுங்க எடுத்து போடுங்கன்ட்டு. கண்டிப்பாக அந்த எடுத்துக்கொண்டு தான் இருக்கும், கண்டிப்பாக பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து முருகன் கோயில் ஒருத்தர் இருக்கிறது. இது பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பஸ் போர்ட். தம்பட்டையும் ஒரு பெரிய ஊர் தான்டா ப்ரோ. இன்னும் இந்த ஏரியாவை தாண்டவே இல்லை பார்த்தியா? அது ஒரு பெரிய ஏரியா உண்டு தான் போல, அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படியே ஃபுல்லாக. இது ஆமி கேம்பாடா இது? இங்கே ஆமி கேம்ப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியிலே ஒரு ஆமி கேம்ப் இருக்குது. இந்த ஊரை சொல்ல போனால் உண்மையாகவே செழிப்பான ஒரு ஊருன்னு தான் சொல்லலாம். நிறைய நம்ம ஏரியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் மாந்திட்டு என்னடா வேப்ப மரமே இல்லை. இங்கே பாருங்க எத்தனை வேப்ப மரம் இருக்குது. முன்னாடி எங்கட வீட்டே ரெண்டு மூணு வேப்ப மரம் இருந்தா அதெல்லாம் தரைச்சி போட்டோம் நாங்கள்.
இதுதான் மருதம் என்ன இப்போ இதையும் மரம் சொல்கிறேன்.
என்னது என்ன மரம்டா?
என்ன நிற்கிறது என்
அது சரி. இங்கே இல்லை எவ்வளோ வேப்ப மரம் இன்னைக்கு பார்த்தியா இந்த துண்டு.
இங்கே பக்கம் ஆக்கள் இல்லைடா, ஃபுல்லாக தென்னை மரம்டா.
ஓ அதுக்கு
பைக்கில் இருக்க மாட்டேன் தான்டா காணும்.
என்னதுக்கு?
இளநியை குத்தி ஓட்ட வைக்கிறதுக்கு
ஷோ உங்களெல்லாம் வச்சு நான் பார்த்தா பாடு சரிதான்டா. என்ன சாப்பாடு கடையாடா இங்கே? சாப்பாடு கடைச்சிக்கானுல தூரத்துல வந்துக்கா. இதுதான் நாங்கள் சொன்ன வியூ.
தம்பிலுவில் இந்த இடத்துல பேர் பார்த்தீங்களா தம்பிலுவில் கடற்கரை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தம்பிலுவில் கடற்கரையில் நிற்கும். இந்த பாலத்துக்கு மேலே மிதக்கிறோம் அப்படியே. இங்கே இருந்ததை கொஞ்சம் வியூவை காட்டி போட்டு நம்ம அப்படியே இந்த இடத்த விட்டு கிளம்புறோம். சரியா? நிறைய வியூவை காட்ட இல்லாத கொஞ்சம் வியூவை காட்டுற விடுறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சென்டர் பாயிண்ட்டுக்கு போனால் தான் அந்த வியூ எடுக்கிறது வடிவாக இருக்குது. இதை எடுக்க பார்க்கறதுக்கெல்லாம் வடிவாக இருக்கு. என்னடா பாலத்துக்கிட்ட இருந்து எடுப்பேன் நான் எடுத்துச்சு. அப்போ எடுத்தால் தான் இந்த இடங்கள்லாம் பார்க்கறதுக்கு வடிவாக இருக்கும். இங்கேருந்து எல்லா இடமும் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா டச் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா தம்புலுவில் கடற்கரை பக்கம் தான் நிற்கும். அதாவது பாலத்தில் நிற்கிது. வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா அக்கரைப்பத்தில் ஒரு பாலத்தை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி சேம் அப்படியே ஒரு இது கூட மிஸ் ஆகாது, அப்படியே சேமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வாங்க இந்த இடத்துல காட்டுறேன். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய மலையெல்லாம் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி ஒரு காட்சிகள் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள் அப்படி பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். வாங்க காட்டுறேன். இங்கேருந்து பதுளைக்குள்ள நம்ம போகலாம். லேசாக
லேசா போலாமா?
லேசாக போகலாம். இப்போ காட்டுற பாருங்க. நான் சொன்னேன் தானே, இங்கேருந்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா மலையும் தெரியுது இங்கேருந்து. ஆனால் என்னென்ன எந்தெந்த ஊரில் கிடக்கிற மலைகள் தெரியுதோ தெரியல, கிடக்கிற மலை முழுதும் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது.
அந்த நம்மளை எரியில் இருக்கிறது, அடுத்த பக்கம் இருக்கிறது மோலூரில் இருக்கிறது.
மகளூரா இங்கேருந்து akkaraipattu தெரியுது பார்த்தீங்களா? டவர் அடி தெரியுது பாருங்க. akkaraipattu, அதான் அங்கே பார்த்தீங்கன்னா அக்கரைப்பத்துலாம் தெரியுது இங்கேருந்து. எவ்வளோ அழகான வியூவை பாருங்க. இங்கேருந்து வியூக்கு வியூக்கே வேறு வேறையாக நம்ம டே என்னடா அது கட்டிடம் மாதிரி கிடக்கு, பார்க்கா அந்த இருக்கு ஒரு கட்டம் கட்டிடம் மாதிரி இல்லை வருது.
இப்போ நான் கட்டுப்பட்டிக்கிறது கிட்ட எல்லாம்
என்னது கட்டியிருக்காங்க. சரி போய்க்கல பார்ப்போம் என்ன உலகம் உண்டு, அதில் எதையும் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை, இது ஃபுல்லாக அப்படியே கடற்கரை. நம்ம ஏற்கனவே akkaraipattu வீடியோலாம் எடுத்திருக்கோம், அதில் ஏதாவது அப்டேட் பண்ணுறோம்.
எடுத்திருக்கோம். வீடியோ போடலை, ஒரு அஞ்சாறு வீடியோ போன்ல கிடக்குது.
ஓ ஓ அஞ்சாறு வீடியோ அப்படியே பெண்டிங்கில் கிடக்கு, எல்லா வீடியோ போடணும்.
ஓ வீடியோ என்னடா உடனே
நான் இப்போ இப்போ வியூவை காட்டுறேன். என்னத்தெல்லாம் உடச்சி வச்சுக்கான, என்னத்தை உடச்சி வச்சுக்கான, எல்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. இதை பற்றி கதைக்க போனால் நம்ம நிறைய கதைப்போம், வாங்க போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம கிளம்பு வேறு நேரம் வந்துட்டு நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக பத்து பதினொன்று. இப்போ நம்ம தம்பிலுவில நிற்கும். இப்போ என்னடா கடற்கரை காற்று வந்தது, கடற்கரை பக்கத்தில் இருக்கால காற்று வந்து சரியான இதாக இருக்குது. அதால் எந்த அளவுக்கு கிளியர்னு தெரியல. இது என்ன போட் என்னத்துக்கு வச்சுக்காங்க, இது ஏதோ செய்கிறாங்க இப்போ புதுசாக. ஆ ஓகே ஓகே, பூங்காவாம், கலப்பு பூங்காவாம், லெகுன் பார்க். எடுக்கிறோம், கண்டிப்பாக எடுக்கிறோம். இங்கே பாருங்க, வெயிலால் எல்லா பக்கம் ஒதுங்கி போயிருக்கு. இங்கே டே வெயிலால் எல்லா பக்கம் ஒதுங்கி போயிருக்காங்க. ஜோடியுமா ஒதுங்கி போயிருக்கு வெயிலுக்கு.
காடு
பனைமரம் காடு பகல் கூடு ஒரு முறை ஒரு முறை போமா.
ஆ சவுக்காலையா அது?
சவுக்காலடா.
குட், நல்லா இருக்கு. டேய் போகும்போது ரெண்டு மூணு இந்த இதை எடுத்து போகண்டா. என்னது என்ன மரம்?
எது
வேப்ப மரத்தை உங்களை வீட்டை கொண்டு நாட்ட போகிறாங்க. இங்கே நீங்கள் ஃபுல்லாக வேப்ப மரம்டா, ஃபுல்லாக மாந்திட்டு உண்மையுமே பார்க்க. டேய் சொல்கிறா, நம்ம ஊர் பக்கம் வேப்ப மரம் நிறைய கிடக்கா.
உங்களோட வீட்டை நீங்கள் ஏழு மரம் நீங்கள்
எங்களை வீட்டை ஒரு மரம் இல்லைடா, அங்கே அங்கே ஏரியாக்குள்ள இல்லைடா. வேப்ப மரம் மாந்தி போயிட்டு எரியிலுக்குள்ளேயே பெருசாக குறைஞ்சிட்டு வேப்ப மரம் இல்லை. வேணா அந்த சவுக்கு மரம் வேண்டாம், ஓந்தஞ்சு மரத்தில் நிறைய நிற்கி.
நான் சவுக்கு மரத்தை கொண்டு மகளை பெரிய வளத்துக்கு நாட்ட போகிறோம்ல.
என்னதுக்கு நீ என்னது நாட்டம் தெரியுமா?
என்னத்துக்குடா எரிக்கிறது தான் உஞ்ச சொல்றதுக்குடா.
நம்ம இருக்கிறது தான். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வியூ ஒன்று வருது பாருங்களா, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பெண்டில் கோயில் ஒன்று இருக்கு, வாங்க காட்டுறேன்.
இந்த வைக்கல போய் படத்தில் செப்ப இருந்த வெளியேருந்து வந்து மூணாவது நாலாவது பழசர் வைக்கல கொஞ்சம் ஓவரா பைத்துடா.
ஆ ம்
ஒரு கணக்கா இல்லை, ஒரு நூறுல போன வைக்கி செப்பை சொல்ல
என்ன கோயில் ப்ரோ இது? முருகன் கோயிலா? எடா அப்படி வீடியோ விட்டு இது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது முருகன் கோயில், பிள்ளையார் கோயில், சாரி பிள்ளையார் கோயில்.
முருகன் கோயில் பிள்ளையார்
முன்னுக்கு அங்கே முருகன் வச்சிருந்தார், முருகன் இல்லை, பிள்ளையார் கோயில் இது. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போடு, நம்ம கிளியர் அப்படியே தெரியும். ம் ஓகே, இதுதான் பிள்ளையார் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையாரப்பா.
இதெல்லாம் ஓட்டை பண்ணி போயிட்டாரு. இங்கே ஆமிக்கார் அங்கே கையை காட்டினான், அங்கே பைக்கில் இருந்தாலும் இப்போ தம்பி செப்போய் ஃபாஸ்ட்டாக போப்படா, நாற்பதுக்குள்ளாம் போகணும்.
ம் காயத்ரி நம்ம இந்த இதுக்கு ஒருத்த பக்கத்துலேயே. நம்ம இப்போ வரும்போதே இப்போ இதோட மூன்றாவது நாலாவது பிள்ளையார் கோயில் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூடுதலாகவே இருக்குது. பக்கத்து பக்கத்து பக்கத்துல கோயில்கள் இருக்குது கூடுதலாகவே. அது மட்டும் இல்லை, அக்கரைப்பத்துலேருந்து பொத்தியிலுக்கு போனால் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கிலோமீட்டர் அப்படின்னா திருக்கோயிலேருந்து பொத்தியில் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன்டா. அங்கேருந்து
என்ன உள்ளைக்கு போறியா?
உள்ளே போகிற ஐடியா இருக்குதான்,
கல்யாணம் எப்பெல்லாம் போடுபடுது சொல்லி உடுப்பு கொண்டு வந்து பாரு குளிக்கிறதுக்கு.
உள்ளே உள்ளே போகிற ஐடியா ஒன்று இருக்குதான். ஆனால் இன்றைய நாள் சரிப்பட்டு வரல, பார்ப்போம். உள்ளே இல்லை உள்ளே போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நம்மளோட கையில் கொஞ்சம் காசுகள் இருக்கணும்.
எந்த எந்த நாள் நல்லா இருக்கு நாள்
அப்போ நிறைய இடங்களுக்கு போகலாம், சாப்பிட்லாம், ஒரு ரிவ்யூ பண்ணலாம், அப்படி நிறைய இருக்குது. அப்படியே அடிக்கிற வெயில் என்னடா செய்றீங்க கிரவுண்டில் கடந்து? இது வந்து தம்பிலூர் ஸ்கூல். ரோட்டில் சனத்தை காணலடா வாப்பா, சனம் குறைவாக தான் இருக்கு. என்ன இப்போ அடிக்கிற வெயில்
அடிக்கிற வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு சேனல் ரோட்ல இருந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடணும்.
சனம் வெட்ட கரம்பது இல்லை ரோட்டில், அப்படி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் வெயில். சின்ன வெயிலில் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதியத்தில் அடிக்கிற வெயில் மாதிரி அடிக்குது.
முப்பத்தி மூணுல அடிக்குது இந்த வெயில்.
இந்த அங்கே துபாயில் வெள்ளம், நமக்கு அடிக்க வேண்டிய வெள்ளம்லாம் துபாயில் அடிக்குது. துபாயில் அடிக்கிற அடிக்க வேண்டிய வெயில்லாம் இங்கே அடிக்குது, மாறி அடிக்குதுடா சாமி.
துபாயில் அடிக்க வேண்டிய வெயில் இங்க அடிக்குது.
இங்கே என்னெல்லாம் செய்கிறானுகள். இது தம்பிலிவில் பெரிய ஏரியா வந்து தான்டாப்பா பிடிச்ச மாதிரி. ப்ரோ உங்களுக்கு வாங்கி தந்த ரேஞ்சில் ஒரு கார் வருது என்ன மாதிரி?
ஓண்டா டீச்சர் இல்லாம திரும்பி கோயில வித்து போட கொண்டு
இல்லை அது டீசல் இல்லை, பெட்ரோல்.
வித்து போட திரும்பி கொண்டு டீசல் கா பெட்ரோல் காசு இல்லை.
விற்று உங்களை வாங்க, உங்களுக்கு தாரதெல்லாம் விற்கிறானே வேலை. இதானே உங்களுக்கு ஒன்றும் வாங்கி தரல நான். என்ன இந்த மகேந்திராண்ட வாங்கி தரியா?
வேலை ஓட தெரியாது.
ஓ, அப்போ ரேஞ்ச் ரோவர் ஓடுவீங்க நீங்கள்.
ஓ
இது என்ன ஸ்கூல்? இதுவும் தம்புலவில் சரஸ்வதி மகா வித்தியாலயமா? சரஸ்வதி. கூடிய சீக்கிரத்தை டிவிஎஸ் ஒன்று எங்களை களுவாஞ்சியில் கராஜ் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. அடிக்கடி சர்வீஸ் போகிறது முடியாமல் இருக்கு. ஆரையம்பதிக்கும் ஆரையம்பதியா? ஓ, ஆரையம்பதியில் போட போனால் அப்பாயின்மெண்ட் வேணுமா? அப்பாயின்மெண்ட் ஒரு நாளுக்கு முதலே கொடுக்கணுமா? வாரம் வாரம் எல்லாத்துக்கும் வாரம் நெல்லுங்க.
கராஜ் வர
நான் இன்னைக்கு கராஜ் தான் திறக்க போகிறேன். வீடு எல்லாம் யூடியூப்லாம் க்ளோஸ் பண்ணி விடு, கராஜ் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன். டிவிஎஸ் கராஜ் ஒன்று நம்மளோட பைக்குக்காக. நீங்கள் தான் கலட்டி போட்டணும் சரியா பேனர்ஜி? இதுக்கெல்லாம் சும்மா ஸ்பீடில் போடும், வேறு லெவலில் இருக்கு. ஆனால் நிறைய பேர் நண்பர்கள் வீடியோ கட்டபடியாக இப்போ பொய்க்கொலை இல்லாமல் கிடக்கு. இப்போ மெதுவாக அந்த இடத்துக்குள்ள காட்டுறதே நம்மளோட இதாக இருக்குது. இப்போ ஆஹா பாயெடுத்து வரையாடா, நல்ல குளிர்ச்சியாக இருக்கேடா இந்த மரத்துக்கிட்ட போகும்போது. எங்கேயோ போகணும்னு சொல்லியே கோழி கடையெல்லாம்.
கோழி கடை அந்த
ஆ
ஹெல்மெட் பண்ண ஏரியா இடத்து போயிட்டு
ஹெல்மெட்டை கழட்டக்கூடாதுண்ணே, அப்படி தானே? எதுவும் கொள்ளை அடிக்க போகிற இல்லையே?
கொள்ளை அடிக்க கடையில் ஒன்று இருக்காது.
திருக்கோயிலுக்கு வந்துட்டோமா இப்போ நம்ம? ஆமாம், திருக்கோயிலில் வந்ததுன்னு தெரியல. அடிக்கிற வெயிலுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலடா. முதல் பார்ப்போம். தம்பிலிவில் தான்டா அன்னைக்கு திருக்கோயில் வரலையேடா.
என்ன அடுத்த இது வந்துருக்கும்
அந்த இருக்கிற பெட்ரோல் ஷர்ட்டை தாண்டி போனேன்னு என்ன அவர் எப்போ போவார்? நடு ரோட்டில் பிடிச்சி போகிறாரு.
நாங்கள் டிரைவிங் பழக்கணுமா வந்து
அங்கிள் அங்கிள் சைட்டாங்க அங்கிள். ஒரு ரவிக்கு மாமா எங்களை ஃபைன் அடிப்பார் உங்களை ஓட்டை பண்ணும்போது. இது வந்து Tamil மார்க்கெட் பின்னுக்கு காட்டு, எப்படி ஸ்கூலை காட்டு ப்ரோ. தம்பிலுவில் சென்ட்ரல்னு சென்ட்ரல் காலேஜ் காட்டு. ஐயோ அந்த நாலு மரத்தை கொண்டு விட்டடிக்காங்களா, கொஞ்சம் நாட்டுங்கடா அந்த வேப்ப மரமெல்லாம்.
ஒழுங்கா போக மாட்டாங்க வீடியோ எடுத்துட்டு திருப்பி
ம்
அந்த ஆட்டோ நிற்கிது.
ஆ அந்த ஆட்டோ நிற்கிறதா? கடை பூட்டியடா. சரி தற்போது ஏய் மணி மணிக்குட்டு கோபுரம் வழியா இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த ஓ புதுசாக மணிக்குட்டு கோபுரம் கட்டிக்காங்கண்ணே.
இது நல்லா நிற்கிறேன். புதுசாக கட்டல, அது இருக்கு பல வருஷங்கள் முந்தி.
இல்லை அதுக்கு பெயிண்ட் பல வருஷங்கள் இருக்கானே அந்த பெயிண்ட் அடிச்சுக்காங்க. இதான் நம்ம இப்போ பெயிண்ட் அடிச்சுக்காங்க. இப்போ நம்ம திருக்கோயில் அடிக்கும்.
திருக்கோயிலில் இருக்கிற ரவுண்ட் அபவுட் தான் இது. பத்து இருபத்தி எட்டு பத்து இருபத்தி எட்டு.
நேரம் தெரியாத திருக்கோயில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறேன். நம்ம நேட்டுக்கும் போவோம்.
ஓ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் சரி இதாலண்ணே.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன்.
இது வந்து ஹாஸ்பிட்டல், திருக்கோயில் ஹாஸ்பிட்டல். இது வந்து சூப்பர் மார்க்கெட். இப்படி நிறைய இடங்கள் இருக்குது. வாங்க. ஆ, இந்த வேப்ப மரம் நிற்கிற இடமெல்லாம் கூலிங்காக இருக்குடா. நல்லா மரத்தை நாட்டுங்கடா, வளைச்சி வெட்டாதீங்கடா. இவ்வளோ மரம் கிடந்தும் ஊருக்குள்ளே வெக்கையா இருக்குண்டா. பாருங்க, கூடுதல் நான் நிற்கிறேன் ப்ரோ, இந்த வேப்ப மரத்தாண்டா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குடா. வேப்ப மரத்தால் மட்டும்தான் இது சாத்தியக்கூறு. அவ்வளோ மரம் இருந்த ஊரில் பாரு, அவ்வளோ வெக்கையாக தான் இருக்குது. இங்கே அவ்வளோ நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, நல்லா இதாக இருக்குது. ப்ரோ, நம்ம இப்போ எதால எதால போகணும்?
நம்ம கொஞ்சம் உள்ள போகணும். அதால் போய்க்கணும் போகிற இடத்துக்கு. நான் இதால் போவேன்.
அப்போ நம்ம அந்த ஏரியாவிலேருந்து அப்படியே நம்ம வீடியோ கட் பண்ணி முடி பண்ணு.
கட் பண்ணி இடத்துல
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருக்கோயில் டவுனுக்குள்ளே வச்சு அப்படியே ஓ இந்த ஸ்கூல் அடியில் வச்சு முடிச்சிடுவேனே.
ஸ்கூலில் முடிப்போமா?
இதுக்காக நம்ம போக தேவையில்ல, கொஞ்சம் தூரம் போய் சின்ன லொக்கேஷனில் பார்த்து அப்படியே அதோட வச்சு முடிச்சிடுவோம்.
அப்படி போ, நம்ம போகிற ரோட்டுக்கிட்ட வச்சு
Okay done.
அந்த கடைக்கு பக்கத்தில் போகணும். மரத்தில் முடிச்சிட்டு போவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
முக்கியமாக நான் கதைச்சதுக்கு நம்ம சங்கர டான் பண்ண ஜெர்மனிக்கு என்னென்னு கேட்கணும் போட்டோம். கொஞ்சம் அட்டுழியம் பண்ணுறான் பற்றி இன்னைக்கு அட்டுழியம் இல்லை பண்ணுறதெல்லாம்.
Okay friends, bye.